இந்த வேண்டுதல் நம் ஜெப உலக சகோதரி ஜோசினி அவர்களுக்காக ஒப்பு கொடுக்கப்படுகிறது. ஜோஷினி அவர்கள் கேன்சர் நோயிலிருந்து விடுபட நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடமும் அன்னை மரியாளிடமும் நாம் அனைவரும் தாழ்மையுடன் கெஞ்சி மன்றாடுவோம்.
புற்றுநோயால் பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்துவதற்காக இயேசுவிடம் பரிந்து பேசுவதற்காக மரியாவிடம் செய்யப்படும் பிரார்த்தனையாகும். ஓ மரியா, நோயுற்றவர்களின் ஆரோக்கியம், எங்கள் தெய்வீக குணப்படுத்துபவர் இயேசு கிறிஸ்துவை எங்கள் உலகிற்கு கொண்டு வந்தீர்கள். உங்கள் அக்கறையுள்ள நன்மையில் உண்மையிலேயே அதிசயமான உதவி தேவைப்படுபவர்களுக்காக பரிந்து பேசுங்கள். உங்கள் நோக்கங்களை இப்போது குறிப்பிடவும். கடவுளின் விருப்பமாக இருந்தால், அனைத்து வகையான புற்றுநோய்களிலிருந்தும் குணமடையும் வரத்தை அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்த நாளில் கேட்டுக்கொள்கிறோம். வேதனை, வலி, குழப்பம் மற்றும் விரக்தியின் போது அவர்களுக்கு ஆறுதல் கூறுங்கள். அவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தையும், உள்ளான அமைதியையும், துன்பத்தில் பொறுமையையும் அருளும்படி எங்கள் கருணையுள்ள இரட்சகரிடம் வேண்டிக்கொள்ளுங்கள். கடவுளின் குணப்படுத்தும் அருள் அவர்களுக்கு பூமியில் மகிழ்ச்சி, ஆரோக்கியம் மற்றும் நிறைவான வாழ்க்கையை வழங்கட்டும். ஒரு நாள் அவரது அன்பான அரவணைப்பில் நித்திய மகிமையின் மகிழ்ச்சி. ஆமென். இயேசுவின் இதயமே, எங்கள் மீது அன்பினால் எரியும், உமது அன்பினால் எங்கள் இதயங்களை தூண்டும்.
பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
Don't forget to like and subscribe.